படம் வந்தவர் விவசாயின்னு போடுங்க.
இந்த பக்கம் பாருங்க சார். சார், இந்த பக்கம் பாருங்க சார்.
சார் இங்க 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 திரும்ப சார்.
கொஞ்சம் தள்ளி சார், கொஞ்சம் தள்ளி.
Sir DG sir.
Officers and customers எல்லாருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூக்கிடாதீங்க.
அடுத்தபடியாக
சிறைச்சாலை என்பது ஒரு மனிதனை தண்டிக்கின்ற இடமாக இருக்கக்கூடாது, கண்டிக்கின்ற இடமாகவும் இருக்கக்கூடாது. அவர்களை திருந்தி வாழ வைக்க செய்கின்ற இடமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிற அறிவுரை. அதை அப்படியே இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிற துறையாக சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை இன்றைக்கு செம்மையாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. இங்கே வருகின்றவர்களை நல்வழிப்படுத்தி தாங்கள் தங்கள் இல்லங்களிலே இருந்தால் கூட தங்களுடைய மனைவி, குழந்தைகள் அல்லது பெற்றோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் இவர்களுக்கு இவ்வளவு உதவியாக இருந்திருப்போமோ என்று எண்ணத்தக்க வகையிலே அவர்கள் சிறையிலே இருந்தாலும் கூட, சிறைவாசிகளாக இருந்தாலும் கூட இங்கே இருந்து கொண்டு தங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்களாக அவர்களை உருவாக்கி தந்திருக்கின்ற இடம்தான் இந்த சிறைச்சாலை என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு காலத்தில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான உதவி ஒத்தாசைகள் கிடைக்காது. ஆனால் இங்கே அவர்களை பல்வேறு துறைகளிலே தயார்படுத்தி அவர்களுக்கு பல்வேறு தொழில் பயிற்சிகளை தந்து அதன் மூலமாக அவர்கள் சிறையிலே இருக்கின்ற காலத்திலேயும் தங்கள் வீட்டுக்கு பொருள் அனுப்புகின்ற வசதியை உருவாக்கி வெளியே சென்ற பிறகும் அவர்கள் நல்ல தொழிலே ஈடுபட்டு தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தகுதி மிக்கவர்களாக, தரம் மிக்கவர்களாக, சிறந்தவர்களாக அவர்களை உருவாக்கி அனுப்புகின்ற பணியை இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.